Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு சொத்தவிளை பீச். இது வந்து கடலை பார்த்த ஒரு லேண்டாக தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து மொத்தம் 45 சென்ட். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 ஃபீட் ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு லொக்கேஷன். இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லாட்டும் தோட்டம் மாதிரி அந்த மாதிரி செட்டப்புக்கும் இது சூப்பராக இருக்கும். இது வந்து ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 1.75 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஒரு 45 சென்ட் 50 சென்ட் இந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா இது சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு வந்திருக்கு. அதே மாதிரி சொத்தவிளை பீச்லேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 சென்ட் ரோட்டில் இருந்து உங்களுக்கு ரெண்டாவது பிளாட்டு. ஸோ அது வந்துட்டு அதுவும் வந்துட்டு உங்களுக்கு 2.5 லட்சம் தான் கேட்குறாங்க. பக்கத்துலேயே வந்து தொட்டால பெரிய கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது. ஸோ சிம்பிளாக வாங்கக்கூடியவங்க வந்து அந்த 6 சென்ட்டும் கூட உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.